அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நாங்கள் வந்து நம்ம arunthathiyar ஊடகத்தில் வந்திருக்கோம்ண்ணே.
சரி.
இப்போ ஆகஸ்ட் 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா arunthathiyar உள்ளிடஒதுக்கீடு வந்து செல்லும்னு வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து 7 நீதிபதி கொண்ட அந்த அமர்வு வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கு.
ம்.
உச்சநீதிமன்றமே arunthathiyar உள்ளிடஒதுக்கீடு செல்லும், மாநிலத்துக்கு அதிகாரத்தை வந்து கொடுத்து முழு பவரையும் வழங்கி வந்து நம்முடைய arunthathiyar உள்ளிடஒதுக்கீடு வந்து உறுதி செஞ்சுருக்கு. இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து வந்து arunthathiyar உள்ளிடஒதுக்கீடுக்கு எதிராக வந்து ரவிக்குமார், thirumavalavan போன்ற விடுதலை சிறுத்தை தலைவர்கள் வந்து தொடர்ந்து பேசிட்டு வராங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா முழுவதும் உள்ள தலித் தலைவர்கள் வந்து அவங்க ஒருங்கிணைக்கிறாங்க. இந்த போக்கு இப்படியே நடந்தால் வந்து arunthathiyar உள்ளிடஒதுக்கீடுக்கு வந்து பாதிப்பு வரக்கூடிய சூழல் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க புரட்சி புலிகளுடைய நிலைப்பாடு என்னென்ன?
ஆகஸ்ட் 1ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வந்து arunthathiyar உள் இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தொடர்ச்சியாக வந்து விடுதலை சிறுத்தை இயக்கம் தான் வந்து இன்னைக்கு மக்களை திரட்டிட்டு மக்களை தூண்டிவிட்டு தாழ்த்தப்பட்ட மக்களை மோதல் தூண்டிவிட்டு மோதல் பெறும் போக்கை வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. thirumavalavan முதல்ல எடுத்தோடனே என்ன செஞ்சாருனாக்க, சென்னையில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார். ஆர்ப்பாட்டம் நடத்தி உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கினது தவறு, மாநில அரசு கையில் வந்து அதிகாரம் தரக்கூடாது, அது மத்திய அரசு கையில் தான் ஒரு இடஒதுக்கீடுக்கான திட்டங்கள் கோரிக்கை எதுவுமே இடஒதுக்கீடு வழங்குவதனால் மத்திய அரசு தான் வழங்கணும், மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு thirumavalavan பேசியிருக்காரு. அதுபோக arunthathiyar இயக்கங்கள்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தும் விதமாக கண்முழிச்ச குஞ்சுகளா அப்படின்ற வார்த்தையெல்லாம் ஒரு தலைமையில் ஒரு தலைமை பெரிய மிகப்பெரிய தலைமையாக நினைக்கக்கூடிய அவர் வந்து ஒரு வாயில வந்து அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இனி அவர் arunthathiyar உள் இடஒதுக்கீடு இன்றைக்கு 3% இடஒதுக்கீடு சுப்ரீம் கோர்ட்டு செல்லும்னு தீர்ப்பு கொடுத்தது வந்து ஏதோ இன்றைக்கு இந்த ஆண்டுகளாக வந்து தொடர் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தின் நிகழ்வு தான் வந்து அந்த போராட்டத்தின் வெற்றி. ரெண்டாவது இதுக்கு முழுக்க முழுக்க வந்து திராவிட கழகங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள், இடதுசாரி அமைப்புகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இப்படி அனைத்து கட்சிகளும் சேர்ந்து இந்த இடஒதுக்கீடுக்காக arunthathiyar மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கணும், இந்த மக்கள் மிகவும் தாழ்த்தப்பட்ட மக்களை மிகவும் பின்தாங்கி இருக்காங்கன்னு சொல்லி தான் தொடர் போராட்டத்தின் விளைவாக தான் இன்னைக்கு கிடச்சிருக்கு. ஆனால் thirumavalavan என்ன செய்யறாருன்னா தொடர்ச்சியாக வந்து நான் வந்து இடஒதுக்கீடு ஆதரிச்சேன் ஆதரிச்சேன்னு சொல்றாரு. எங்கே ஆதரிச்சாருன்னு தெரியல. எங்கேயும் ஆதரிச்சு எந்த மாநாடு போட்டாரு, மாநாடு தீர்மானம் போட்டிருக்காரு, இல்லை சட்டமன்றத்தில் வந்து இடஒதுக்கீடு ஆதரிச்சு அவர் பேசியிருக்காரு, இல்லை எந்த கூட்டம் நடத்தியிருக்காரு, கருத்தரங்கு நடத்திருக்காரா, போராட்டம் நடத்தி எதுவுமே நடத்தலை. வெறும் பொத்தாம் பொதுவாக வந்து ஏதோ பாமர மக்களை ஏமாத்துகிற போல வந்து நான் இடஒதுக்கீடு ஆதரிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. 2022 சட்டமன்றத்தில் கூட வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த 4 பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது கூட அவங்க முன்னாடி கூட அன்றைக்கு ஜவஹர்லாவும் கொங்கு ஈஸ்வரன் அவர் இளைஞர் 2 பேரும் வந்து arunthathiyar மக்களுக்கு 3% இடஒதுக்கீடு போதாது, அவங்களுக்கு 6% இடஒதுக்கீடு வேணும் சொல்லும்போது கூட thirumavalavan 4 சட்டமன்ற எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு. ஆனால் அவர் எந்த குரலும் எழுப்பல, அமைதி காத்து வந்தாங்க. அப்புறம் ஆதரிச்சு அன்னைக்கு ஆதரிச்சு பேசியிருக்கலாம்ல, ஆனால் அதெல்லாம் செய்யலை. thirumavalavan என்ன செய்யறாருனாக்கும் பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற விதமாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியாக வந்து அவர் வந்து இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்தை கண்டித்து போராட்டம் நடத்திட்டு டெல்லியில் போய் நேராக காங்கிரஸ் katchi தலைவரை பார்க்குறாரு. இந்த இடஒதுக்கீடை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு மனு கொடுக்குறாரு. அதே போல் நேஷனல் கமிஷனர் சந்திக்கிறாரு, சிராக் பாஸ்வான் சந்திக்கிறாரு, மாயாவதிகிட்ட போகிறாரு. அதுபோக வந்து ராம்தாஸ் அத்வாலே பிஜேபி, அவர் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியை ஆதரவாளராக கூட்டணிப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் சந்திச்சு போய் thirumavalavan அவங்கள தூண்டி விடுறாரு. இதை மாதிரி தடுத்து நிறுத்தணும், நாம் வந்து ஒரு போராட்டத்தை கட்டியமைக்கணும்னு சொல்லி thirumavalavan அவங்களை தூண்டி தான் பண்ணார். இரண்டாம் கட்டமாக முதல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணாது, இரண்டாவது போய் தேசிய தலைவர்களாக சந்திச்சு தூண்டி விட்டு இதுக்கான பிரச்சனையை உருவாக்குறாரு. இங்கே எந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் யாருமே வந்து பள்ளர் சமூகமோ பறையர் சமூகமோ வந்து இடஒதுக்கீடு கொடுத்த தப்புன்னு எங்கேயும் ஒரு போராட்டம் எதுவும் நடத்தலை. thirumavalavan தொடர்ச்சியாக செய்தது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக என்ன செய்யறாருனாக்க, அரசு ஊழியர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அரசு ஊழியர்களை தூண்டி விட்டு நீங்கள் வந்து இடஒதுக்கீடு ரத்து பண்ண சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு தவறு என்று ரத்து பண்ண சொல்லி அவங்கள தூண்டிட்டு போராட்டம் நடத்துறாரு. அதுவும் பண்ணி முடிச்சு கடைசி என்ன பண்றாருன்னா, போய் உச்சநீதிமன்றத்தில் 30ஆம் தேதி ஆகஸ்ட் 30ஆம் தேதி போய் ஒரு சீராய்வு மனு தாக்கல் பண்றாரு. அவர் சொன்னார், என்ன சொல்ல வர, நான் மேல்முறையீடு பண்ணல, சீராய்வு மனு தான் தாக்கல் பண்ணிருக்கேன்றாரு. மேல்முறையீடுனா என்ன, சீராய்வுனா என்ன? மேல்முறையீடு பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது ஏற்கனவே 5 பேர் கொண்ட பெஞ்சில் இருந்து தான் அந்த மனு வந்து இப்போ மேல்முறையீடு வந்திருக்கு. 7 பேர் பெஞ்சுக்கு வந்திருக்கு. 5 பேர்கிட்ட வந்து டிஸ்மிஸ் ஆகி 7 பேர்கிட்ட வந்திருக்கு. அந்த 7 பேர் கொண்ட நீதிபதிகள் 6 பேர் ஆதரவு தெரிவிச்சுதான் இடஒதுக்கீடு செல்லும், மாநில அரசு வந்து உள்ளிட இடஒதுக்கீடு வழங்கலாம், அதிகாரம் இருக்குன்னு மாநில அரசுக்கு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. அப்ப மேல்முறையீடு ஒன்றும் பண்ணவே முடியாது. ஏன்னா இது மேல்முறையீடு தான். 7 பேர் நீதிபதிகள் விசாரிப்பது மேல்முறையீடு தான். நீ எந்த மேல்முறை பண்ணாலும் மேல்முறை பண்ணுவதற்கு வாய்ப்பே கிடையாது. சீராய்வு மனு தான் போட முடியும். அப்படி சீராய்வு மனு போட்டிருக்காருல, என்ன சொல்றாரு? சீராய்வு மனுல கூட என்ன பண்றாருன்னா, அவரு தண்ணியில விளக்கம் கொடுக்குறாரு. சீராய்வு மனு வந்து நிக்காது, அது தள்ளுபடி செய்யப்பட்டாலும் படலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி தள்ளுபடி செய்யப்படும் தெரிஞ்ச எதுக்கு நீங்க சீராய்வு மனு தாக்கல் பண்றீங்க? அந்த சீராய்வு மனு நீங்க என்ன சொல்ல வரீங்க? முதல் எடுத்துன்னு சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்ற தீர்ப்புல முதல் இடத்துல நீங்க என்ன சொல்றீங்க? அருந்ததி உள்ளிட இடஒதுக்கீட்டை நிறுத்தி வைக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க சொல்றீங்க. முதல் கோரிக்கை அருந்ததி உள்ளிட இடஒதுக்கீடை நிறுத்தி வைக்கணும் அப்படிதான் முதல் அந்த சீராய்வு மனுல சொல்லியிருக்கீங்க. இரண்டாவது என்ன சொல்றீங்க? 10 ஆண்டுகள் காலதாமதத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு காரணத்தை கேட்டு சீராய்வு மனுல சொல்லியிருக்கீங்க. மூணாவதா என்ன சொல்றீங்க? அரசியலமைப்பு சீராய்வு மனுல வந்து உச்சபட்ச அரசியல் அமர்வு தான் நீ விசாரிக்கணும் அப்படின்னு மூணாவது கோரிக்கை சொல்றீங்க. நாலாவது தான் கிரிமினல் முறையை வந்து அந்த வார்த்தையை வந்து நீதிபதி சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காங்க, அதை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய போராட்டத்தை சொல்லியிருக்கீங்க. ஏன் சீராய்வு மனுல வந்து நீங்க என்ன காரணம் சொல்றீங்க? மாநில அரசு வழங்குவது தவறுன்றீங்க. நீங்க தமிழ்நாடுன்ற வார்த்தையை நாங்கள் சேர்க்கவே இல்லை, மாநில அரசுக்கு உள்ளீடுக்கு வழங்கக்கூடிய அதிகாரம் வழங்கக்கூடாது, மத்திய அரசு தான் இருக்குன்னு சொல்றீங்க. இது எதை காட்டுது? அப்ப என்ன சொன்னா, வரவேற்க வரவேற்க எதுக்கு இந்த சீராய்வு மனு போட்டிருக்கீங்க? எடுத்தோடனே உள்ளீடு தடை செய்ய தான் நீங்க போட்டிருக்கீங்க. இப்போ முழுக்க முழுக்க நாங்கள் 40 ஆண்டுகள் போராடி பெற்றுக் கொடுத்த இந்த சமூகத்துக்கான ஒரு கீழ் அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஒரு சமூக மக்களுக்காக போராடி பெற்றுக் கொடுத்த இடஒதுக்கீடு ரத்து செய்வதற்காக ஏன் இவ்வளவு துடிப்பாக வேலை செய்றீங்க? போய் தேசிய தலைவர்கள்லாம் சந்திக்கிறீங்க, தொடர்ச்சியாக வந்து சீராய் மனு போடுறீங்க, அரசு தூண்டி விடுறீங்க, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு தொடர்ச்சியாக இப்போ என்ன நடக்குது? இதன் தொடர்ச்சியாக அந்த 40 நாளாக வந்து நீங்கள் தொடர் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அருந்த இயக்கங்கள் யாரும் இதை வந்து பெருசாக எடுத்துக்கவே இல்லை. நாங்கள் எல்லோரும் அமைதி தான் காத்துட்டு இருக்கோம். நீங்கள் என்ன செய்றீங்கன்னு பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். எந்த இயக்கமும் உங்களுக்கு எதிராக போராட்டத்தை அறிவிக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தின் விளைவு தான் வந்து நீங்கள் புரட்சி புலி போன்ற இயக்கங்கள் இன்னைக்கு களத்துக்கு வந்து உங்களுக்கு எதிராக வந்து போராட்டம் நடத்த வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்குனது யாரு? நீங்கள் தான் உருவாக்கி கொடுத்துருக்கீங்க, நாங்கள் செய்யலை. ஏன்னா ஆகஸ்ட் 1லேருந்து இந்த 10ஆம் தேதி வரைக்கும் 8ஆம் தேதி வரைக்கும் வந்து யாருமே எந்த போராட்டமும் அருந்ததி இயக்கங்கள் உங்களை விமர்சனம் பண்ணவே இல்லை. ஆனால் நீங்கள் தான் தண்ணீரை விளக்கம் கொடுத்து எல்லாமே பண்ணி தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர்றீங்க. நீங்கள் வந்து தேசிய தலைவர் ஆகுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் தேசிய தலைவர் ஆகணும், இந்தியாவில் தேசிய தலைவர் ஆகுங்க, நாங்கள் வேணாம்னு மறுக்க நாங்களும் கூட நிற்கிறோம். நீங்கள் சர்வதேசிய தலைவர் ஆனால் கூட நாங்கள் வரவேற்போம். ஆனால் நீங்கள் இந்திய தேசிய தலைவராக உருமாறுறதுக்காக அருந்ததி மக்கள் நாங்கள் பலிகடா உங்களுக்கு ஆக முடியுமா? அருந்ததி மக்களை மிதித்து அவர்களை பலிகடா செய்துவிட்டு நீங்கள் வந்து தேசிய தலைவர் ஆகணுமா? இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அருந்ததியர் உள்ளீடு ரத்து செய்யணும்னா என்ன நோக்குறீங்க, என்ன சொல்றீங்க? இந்திய அளவில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டுள்ள முன்னேறிய சாதிகள், அதுக்கு இங்கே எப்படி பள்ளர் பறையர் போல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய முன்னேறிய சாதிகளை அணி சேர்த்துக்கொண்டு அவர்களை வைத்துக்கொண்டு நீங்க தேசிய தலைவர் ஆகிறதுக்கான முயற்சி பண்றீங்க. இந்த முயற்சிக்கு அடையாளம் யாரை பலிகடாக்குறீங்க? எங்களை அருந்ததியர் மக்களை பலிகடாக்குறீங்க. நாங்கள் வந்து எத்தனையோ உயிர்களை பலி கொடுத்து ரத்தம் சிந்தி உழைத்து கஷ்டப்பட்டு இந்த இடஒதுக்கீடு நாங்கள் பெற்றிருக்கோம். இதை ஏன் வந்து இவ்வளவு வம்மமா உங்களுக்கு வந்து நீங்க போராட்டம் நடத்துறீங்க? தொடர்ச்சி அதை பத்தி பேசிட்டு இருக்க என்ன காரணம்? இது எங்களுக்கு இன்னும் புரியல. இப்ப நாங்கள் போராட்டினா மட்டும் தப்பு அப்படின்னு சொல்லி கிரிமினல் முறை கொண்டு வருவாங்க கொண்டு வருவாங்க சொல்லி கிரிமினல் முறை கொண்டு வரவே இல்லையே. ஒரு கருத்து சொல்லி சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, உச்ச நீதிமன்றம் ஒரு கருத்து, ஏன் நீங்க கிரிமினல் முறையை கொண்டு வரக்கூடாதுன்னு மத்திய அரசு ஆலோசனை பண்ணுங்கன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். அதே மத்திய அரசு என்ன சொன்னாங்க? பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு மத்திய மந்திரி என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் கிரிமினல் முறை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பின்பு வந்து ஏன் நீங்க தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. கிரிமினல் முறையை கொண்டு வந்தாலும் கண்டிச்சு தலித் இயக்கங்கள்லாம் மட்டுமல்ல முற்போக்கு இயக்கங்கள்லாம் சேர்ந்து அதுக்கு எதிராக எந்த அரசாக இருந்தாலும், அது பிஜேபியா இருந்தாலும் அது காங்கிரஸா இருந்தாலும் எந்த அரசு கொண்டு வந்தாலும் அந்த அரசுக்கான எதிரான போராட்டத்தில் அருந்தி மக்கள் நாங்கள் ஒருங்கிணைந்து நாங்கள் தயாரா இருக்கோம். அதற்கு வராத ஒன்றை சொல்லி ஏன் நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கீங்க? தொடர்ச்சியா போராட்டத்தை தூண்டி விடுறதை நீங்க thirumavalavan தான் திட்டமிட்டு தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. தொடர்ச்சி அப்படி வடநாட்டுல போய் எல்லாத்தையும் சந்திச்சு தூண்டி விடுறது, இங்கேயும் வந்து தமிழ்நாட்டில வந்து இல்ல பறையர் சமூகத்தையும் பள்ளர் சமூகத்தையும் தூண்டி விடுறது. கிருஷ்ணசாமி தான் இடஒதுக்கீடை எதிர்த்தாரு, அவரை எதிர்த்து இப்ப எதுவும் கேட்கல, நான் இடஒதுக்கீடை ஆதரிச்சு, நீ எங்க ஆதரிச்சீங்க? கிருஷ்ணசாமியை நாங்கள் மதிக்கக்கூடிய தலைவராக இருக்காரு. ஏன்னா அவர் ஓப்பனா சொல்லிட்டார், நான் இடஒதுக்கீடு எதிர்ப்பேன்னு 15 வருஷமா சொல்லிட்டு வராரு. நீங்க வந்து எங்க கூடயே இருக்கீங்க, எங்களோடய இருக்க, நாங்கெல்லாம் முழுக்க முழுக்க விடுதலை சிறுத்தையை வளர்த்து விடுவதற்கு சக்கிலியர் மக்கள் தான் பேசும் முதல் தளமா நின்று நாங்கள் வேலை செஞ்சோம். உங்களை இந்த அளவுக்கு உருவாக்கி விட்டது சக்கிலியர் மக்கள் தான், அருந்ததி மக்கள் என்பதை வரலாறுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க என்ன சொன்னீங்க? கிருஷ்ணசாமி குடும்பம் எரிச்சிருக்கோம், கிருஷ்ணசாமிக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்திருக்கோம், நடத்தாமலாம் கிடையாது. ஆனா நீங்க என்ன விட்டுட்டீங்கன்னு இன்னும் வந்து நீ கிருஷ்ணசாமி மேலேயே பழி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இடஒதுக்கீடை ஆதரிக்க ஆதரிக்கன்னு சொன்னீங்க. எந்த கூட்டமும் நீங்கள் நடத்தவில்லை அது வரைக்கும். இதுதான் போயிட்டு இருக்கு. எங்களுடைய நோக்கமெல்லாம் நீங்கள் தேசிய தலைவர் ஆகிறதுக்கு எங்களை பலிகடாவாக்காதீர்கள். நீங்கள் என்ன பண்ணீங்க, முதல் தாழ்த்தப்பட்ட மக்கள் விடுதலைக்கு சொல்லி எங்கிட்ட வந்தீங்க. தாழ்த்தப்பட்ட விடுதலையா thirumavalavan வர்றான்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணோம், தாழ்த்தப்பட்ட ஒற்றுமையாக இருக்குன்னு சொல்லி பள்ளர், பறையர், சக்கிலியர், ஒட்டார், குறவர், புதரவண்ணான், குறும்பர் எல்லா சாதியும் செஞ்சு உங்களுக்கு பணம் கொடுத்தோம். உங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு நாங்கள் போராடினோம், ஜெயிலுக்கு போனோம். ஏகப்பட்ட நெருக்கடிகளை காவல்துறை நெருக்கடி, அரசாங்கத்தை நெருக்கடி சந்திச்சு ஒரு தலித் தலைவர் வளரணும், thirumavalavan வளரணும்னு சொல்லி சக்கிலிய மக்கள், அருந்தி மக்கள் அங்கே பின்னாடி உங்கள்கிட்ட நின்றுருந்தோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, அதுக்கப்புறம் தமிழ் தேசிய அரசியல் பேச போறேன்னு போனீங்க. தமிழ் தேசிய அரசியலாச்சும் நீங்கள் ஒழுங்கா பேசுனீங்களா? தாழ்த்தப்பட்ட மக்களை ஏமாத்திட்டு தமிழ் தேசிய அரசியல் கையில் எடுத்தீங்க. தமிழ் தேசிய அரசியல் என்ன ஆச்சு, அங்கேயும் போய் நீங்கள் ராஜபக்சே சந்திச்சு அங்கே ஒரு பரிசு பொருளை வாங்கிட்டு பல்ல காட்டிட்டு வந்துட்டீங்க. இப்போ தமிழ் தேசிய அரசியலில் இருந்த முக்கிய புள்ளிகளை அவங்க தூக்கி எரிஞ்சுட்டாங்க. இன்னைக்கு என்ன சொல்ல வரீங்க, நீங்க இந்திய தேசிய அரசியல் பேச போறேன், இந்திய தேசிய அரசியல் உள்ள போறேன் அப்படின்னு சொல்லி இந்திய தேசிய அரசியல்ல தேசிய தலைவராக நீங்க உருமாறுவதற்காக ஏன் வந்து எங்களை பலிகடா ஆக்குறீங்க? இந்த அருந்தி உள்ளிடுக்கையில நீங்க சீராய் மனு போட என்ன காரணம்? ஏன் நீங்க சீராய் மனு போடுறீங்க? அதுவும் கடைசியா 1ஆம் தேதி 30ஆம் தேதிக்குள்ள சீராய் மனு போட்டாகணும். 1ஆம் தேதி 30ஆம் தேதிக்குள்ள சீராய் மனு போடலை என்று சொன்னால் அந்த சட்டம் உறுதியாயிரும். ஏன்னா அவசர அவசரமா 30 நாள் 30 நாளுக்குள்ள வந்து போடணும். நீங்க கடைசி நாள் 30ஆம் தேதி போய் மிக அவசரமா ஓடி போய் நீங்க இந்த மனுவை தாக்கல் பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஏன் வந்து சக்கிலியர் அருந்தி மக்கள் மீது வன்மத்தை காட்டுறீங்க? ஏன் இந்த மக்கள் முன்னேறக்கூடாதா? இந்த மக்கள் எத்தனை பேர் நிலப்புறவு இருக்காங்களா? தொழிலதிபர் இருக்காங்களா? கல்லூரிகள் இவங்ககிட்ட இருக்கா? என்ன இருக்கு? ஒரு பள்ளிக்கூடம் கூட நாங்கிட்ட இல்லை. இன்னி வந்து நிராயுத பாணிகளாக, கூலி விவசாயிகளாக, கூலி வேலை செய்யக்கூடிய மனிதராக தான் சக்கிலி சமூகம் அருந்தி மக்கள் இருந்து வராங்க. அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு சமூக நீதி பேசிய நீங்க, எல்லா இடஒதுக்கீடு ஆதரிச்சு பேசுற நீங்க, அருந்தி இடஒதுக்கீடு மட்டும் ஏன் இந்த மக்கள் முன்னேறிவிடக் கூடாது என்பதை ஒரு தடைக்கல்லா இருந்துகிட்டு இருக்கீங்க. இதை வன்மையா நாங்க வந்து அருந்தி மக்கள் சார்பாக புரட்சி புலி இயக்கத்து மூலம் வந்து நான் வன்மையா அதை நாங்கள் கண்டிக்கிறோம். அதன் அடிப்படையில் நாங்கள் உங்களுக்கு எதிராக நடந்த போராட்டம் கூட நீங்கள்லாம் எங்களை போராட வச்சிருக்கீங்க. நாங்கள் 40 நாளாக அமைதியான முறை கடைபிடிச்சிருந்தோம். ஒரு துண்டறிக்கை கூட விடுதலை சிறுத்தைக்கு எதிராக நாங்கள் செய்யவில்லை, திருமாக்கு எதிராக நாங்கள் எங்கேயும் பேசலை. ஆனால் நீங்கள் தான் தொடர்ச்சியாக அரசு ஊழியரை தூண்டி விடுறீங்க, இப்போ தேசிய தலைவரை தூண்டி விடுறீங்க, சீராய மனு போடுறீங்க. இப்படி தொடர் வேலைகளை வந்து நீங்கள் தான் செஞ்சு வர்றீங்க. கிரிமினல் முறையை கொண்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் எதுக்கு நீங்கள் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆகவே இதே நிலை நீடிக்கும் என்று சொன்னால் இன்னும் சொல்ல புரட்சி புலிகள் தான் வந்து மதுரையில் மட்டும்தான் வந்து உங்களுக்கு எதிரான போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். இன்னியும் ஏதோ 10 பேர் வந்து எடுத்திருக்கோம், 10 பேர் செஞ்சிருக்கோம். நீங்கள் உங்களுடைய சின்ன சின்ன ஆளுகளை விட்டு பேச விடுறீங்க. நாங்கள் நினைத்தால் விருதுநகர், தேனி, திண்டுக்கல், ராம்நாடு, சிவகங்கை போன்ற பகுதியிலும் புரட்சி புலிகள் உங்களுக்கு எதிரான போராட்டத்தை கையில் எடுப்போம். ஏதோ நீங்கள் சின்ன ஆளுகளை தூண்டி விட்டு அருந்திரி மக்கள்கிட்ட அருந்திரிகளை அருந்திரி மோத விடுற போக்கை வந்து thirumavalavan நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது முற்றிலும் அம்பேத்கர் தத்துவத்துக்கு எதிரானது, அம்பேத்கர் சத்துக்கு எதிரானது. நீங்கள் பெரியாருக்கு எதிராக நிலைநிறுத்தப்படுவீங்க. இதை புரட்சி புலியின் சார்பாக நான் வந்து உங்களுக்கு கடுமையாக எச்சரிக்கிறேன். அருந்து இடஒதுக்கீடை நீங்கள் மனு தாக்கல் பண்ண சீராய்வு மனுவை திரும்ப பெற வேண்டும் என்பதை உங்கள்கிட்ட கேட்டுக்கிறோம். இல்லை என்றால் இந்த ஒருவேளை அருந்து இடஒதுக்கீடை நீங்கள் வந்து தடை செய்தேன்னு சொன்னால் நாங்கள் சந்தோஷமாக வரவேற்கிறோம். உள் இடஒதுக்கீடு மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் இல்லை, நீ உங்களுடைய சீராய்வு மனு மூலமாக எங்களுக்கு இடஒதுக்கீடு தடை செய்யப்பட்டால் நிச்சயமாக இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்கும் உள்ள எல்லா இடங்களும் பற்றி பரவும். நீங்கள் வந்து அடுத்து வந்து எந்த சட்டமன்ற தேர்தல் எதுவுமே வந்து சக்கிலியர் தெருக்குள்ள அருந்ததியுடைய பகுதிகளில் நுழைய முடியாத சூழல் உருவாகும் என்பதை புரட்சிப்புலி இயக்கத்தின் மூலம் நான் உண்மையாக உங்களை வந்து எச்சரிக்கிறேன்.